இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அப்பத்தா வேலுநாச்சியார் அவர்களை பத்தி தான் பார்க்க போறோம். இதுல ரெண்டு பிரிவா நம்ம பார்க்கலாம். சீமான் அண்ணே அப்பத்தா வேலுநாச்சியார் அவர்களை பற்றி தமிழ்நாட்டுல பேசுறதுக்கு முன்னாடி ஒரு பார்வை இருந்துச்சு, பேசுனதுக்கு அப்புறம் ஒரு பார்வை இருக்கு. எந்த மாதிரி இருந்துச்சுன்னா, வேலுநாச்சியார் அவர்கள் ஒரு ராணி, தன் கணவனை கொண்ட பிறகு நாட்டை விட்டு வெளியேறின பிறகு அப்புறம் தனக்குன்னு ஒரு படையை திரட்டி வெள்ளையர்கிட்ட முத முத போராடி தன் நாட்டை மீட்டெடுத்த அரசி. அந்த அளவுக்கு தான் ஒரு பேர் இருந்துச்சு, அந்த அளவுக்கு தான் தெரியும். அதுக்கு மேல தெரியறதுக்கு யாருக்கும் வாய்ப்பு இல்லை. அந்த திராவிட அரசோ எந்த அரசோ அதை எல்லாத்தையும் மறைச்சிட்டாங்க. சீமான் அண்ணன் தான் வேலுநாச்சியார் அவர்களை முத முத பொது வெளியில பேசுனதே சீமான் அண்ணன் தான். அவங்கள ஒரு சாதி தலைவியா அப்படி மட்டும் ஒதுக்கி வச்சிருந்தாங்க. சாதி தலைவி கிடையாது, தன் தமிழுக்காக தன் நாட்டுக்காக போராடுன வெள்ளைக்காரங்களை எதிர்த்து முத முத போராடின அரசி அப்பத்தா வேலுநாச்சியார் அவர்கள் என்று தமிழ்நாட்டு மக்களுக்கு சொன்னதே சீமான் அண்ணன் தான். தமிழ்நாட்டுல இந்த தெலுங்கு திராவிட பையில ஒரு கட்டமைப்பு வச்சிருந்தாங்க. இந்த பெண் சார்ந்து எந்த ஒரு துறையிலும் முன்னேறி வந்தாலும் அதுக்கு ஒரே காரணம் பெரியார் தான் அப்படின்னு ஒரு முத்திரை வச்சிருந்தாங்க. பெண் சுதந்திரம், பெண் கல்வி, இப்படி பல கட்டமைப்பு வச்சிருந்தாங்க பெரியாருண்டு. இதெல்லாம் தகர்த்து எரிஞ்சது சீமான் அண்ணன் தான். நீங்கெல்லாம் வராதுக்கு முன்னாடி பல ஆண்டுக்கு முன்னாடி எங்க பாட்டி வேலுநாச்சியார் அவர்கள் தன் நாட்டுக்காக தன் கணவருக்காக வெள்ளையர்கிட்ட எதிர்த்து போராடி தன் நாட்டை மீட்டெடுத்தவங்க. பல மொழியில கத்துக்க தற்காப்பு கலையில கற்றுக்கிட்டவங்க தான் அப்பத்தா வேலுநாச்சியார் அவர்கள். குறிப்பிட்ட சாதியை சார்ந்த குறிப்பிட்ட மக்களை சார்ந்தவங்களா கிடையாது. நம்ம தமிழ்நாட்டுக்கே தமிழ் மக்களுக்கே பெருமை கூறுவது தான் அப்பத்தா வேலுநாச்சியார் அவர்கள் என்று சீமானனை எடுத்து சொன்ன பிறகுதான் பல மக்களுக்கே தமிழ்நாட்டுல தெரிய வந்துச்சு. எங்கேயோ இருக்கிற வடநாட்டுல இருக்கிற ஜான்சி ராணியை நம்ம ராணின்னு கொண்டாடுறோம், பாட புத்தகத்தெல்லாம் ஏத்திருக்கோம். இது இவர் ஜான்சி ராணி பிறக்கிறதுக்கு முன்னாடியே பல ஆண்டுக்கு முன்னாடியேவும் இந்த சாதனையெல்லாம் செஞ்சு மறைஞ்சவங்க தான் அப்பத்தா வேலுநாச்சியார் அவர்கள். அவங்கள பத்தி எதுக்கு நம்ம பாட புத்தகத்துல ஏத்துக்கல, மக்களுக்கு எடுத்து உரைக்கல அப்படின்னு கேள்வி எழுப்புன இந்த திராவிட அரசுக்கும் அதிமுக அரசுக்கும் கேள்வி எழுப்புனதே சீமான் அண்ணன். மாத்தி மாத்தி ஆண்டிருக்கீங்க, திராவிடத்தவே கையில தூக்கிட்டு வரீங்க, பெரியார் தான் பெண்ணுக்கு உரிமை பெற்று கொடுத்தீங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்போ நீங்களாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி பல ஆண்டுக்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சு முடிச்சிருக்காங்க எங்க அப்பத்தா வேலுநாச்சியார் அவர்கள் கேள்வி எழுப்புனதே சீமான் அண்ணன் தான். இதை பொறுக்காத திராவிட பயிர்கள் சீமான் அண்ணன் மேல குற்றச்சாட்டு வைக்க ஆரம்பிச்சாங்க, இனவரியை தூண்டுறாங்கன்னு. மக்கள் சீமான் அண்ணன் கருத்தை ஏத்துக்க ஆரம்பிச்சாங்க, உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் தான் இருக்கிற அனைத்து கட்சியிலும் வேலுநாச்சியார் அவர்களை போட்டாவை தூக்கி வச்சு ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு மேடையில பேச ஆரம்பிச்சாங்க. இதே தவெக சரி தற்கொலை ஒண்ணுமே தெரியாம எதுக்கு வேலுநாச்சியார் அவர்கள் போட்டா வச்சிருக்கேன்னு அவங்களுக்கே தெரியாது. வேலுநாச்சியார் அவர்களை பத்தி ஒரு ரெண்டு வரி கேட்டாலே என்னன்னு பேச தெரியாது. இதுக்கு உதாரணமா புதுச்சேரியில தவெக நடத்தி அந்த பொதுக்கூட்டத்துல நமக்கு தெரிஞ்சிருக்கும். அன்னை துரைமுருகன் சாட்டை காணொலி மூலியமா போய் கேள்வி எழுப்பியிருப்பாங்க. உங்க கொள்கை தலைவரா 5 பேரை ஏத்திருக்காங்க, அவங்க பேரை மட்டும் சொல்லுங்கன்னு இருப்பாங்க. ஆணும் தெரியல ஈயும் தெரியல, கொள்கை தலைவரை ஏத்துக்கிட்ட பேரை கூட சொல்லி தெரியல. இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்பத்தா வேலுநாச்சியார் அவர்கள் புகைப்படத்தை கடமைக்கு அனைத்து கட்சியினரும் தூக்கி வச்சுட்டுறாங்க. எதுக்குண்டா சீமான் அண்ணனை கொண்டு போய் சேர்த்த விதம் அந்த மாதிரி. இதை தொடர்ந்து சீமான் அண்ணே மறுபடியும் நாம் தமிழர் கட்சி சார்பாக அப்பத்தா வேலுநாச்சியார் அவர்களுடைய புகழும் வீரமும் இன்னும் பொதுமக்களுக்கு தமிழ் மக்களுக்கு கொண்டு சேரும் விதமாக மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்துறாங்க. நடைபெறும் இடம் தூத்துக்குடி திருவைகுண்டம் கருங்குளம். தேதி 24/12/2025 நடக்குது. அனைத்து பொதுமக்களும் சரி தமிழ் மக்களும் சரி இதுல போய் கலந்துக்கணும், ஆதரவு தெரிவிக்கணும். சீமான் அண்ணனோட நம்ம அனைவரும் கைகோர்த்து நிற்போம்.
எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வீர பெரும்பாட்டியார் வேலு நாச்சியாரின் வீர புகழ் போற்றும் மாபெரும் பொதுக்கூட்டம் நாள் 24/12/2025 புதன்கிழமை மாலை சரியாக 5 மணிக்கு. இடம் தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் கருங்குளம். மானத் தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம். வீர பெரும்பாட்டியாரின் வீர புகழ் போற்றுவோம். நாம் தமிழர்.